அருண்குமார், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருத்துவத்துறையில் அடிப்படையான மருத்துவ சேவை என்பது குறைந்த மக்கள் தொகையை கொண்ட ஊராட்சியில் துணை சுகாதார நிலையங்களும், ஒன்றிய அரசின் நிர்ணயப்படி முப்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களும், மக்கள் தொகை முப்பதாயிரத்திற்கு மேல், அதாவது ஒரு லட்சம் வரை இருப்பு இருக்குமானால் அங்கே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்கின்ற நியதியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட சின்னத்தாடகம் பகுதியில் பதினைந்தாயிரம் மக்கள் தொகை மட்டுமே இருக்கிறார்கள்.
அது யாரு கேள்வி கேட்க?
அங்கே ஒரு துணை சுகாதார நிலையம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருபத்தி நாலு வீரபாண்டி ஆரம்ப சுகாதார நிலையமும், ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாலியூரில் முப்பது படுக்கைகள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. எனவே மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல சின்னத்தாடகம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பது சாத்தியமில்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழக பொதுச் செயலாளர் அவர்களை வணங்கி, கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட பெரியநாயக்கம்பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆண்டு முதல் முப்பத்தாறு படுக்கை வசதி கொண்ட அரசு மருத்துவமனை தரமுயர்த்தப்பட்டு நாற்பத்தாறு படுக்கை வசதிகளோடு இயங்கி வருகிறது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அது ஐம்பத்தாறு படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த தயார் தரம் உயர்த்தப்பட்டு செயல்படுகிறது. ஆனால் அந்த மருத்துவ அமைப்பு இல்லை. இந்த மருத்துவமனையை பழைய பத்து படுக்கை படுக்கை வசதிகள் கொண்ட அறைகள் மிகவும் பழு பழுதடைந்துள்ளதால் நவீன வசதிகளுடன் கூடிய முப்பது படுக்கைகள் கொண்ட உள்நோய் உள்நோய் பிரிவும், அதே போல புதிய அறுவை அரங்கு, ஆபரேஷன் தியேட்டர், அறுவை அவசர சிகிச்சை பிரிவு, புறநோயாளிகள் பிரிவு, இரத்த சேமிப்பு மையம் போன்றவற்றை அமைத்து கொடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முதலில் சின்னத்தாடகம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் அவருடைய தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு ஏழு இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மிக சிறப்பாக செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அவர் ஏற்கனவே கேட்டிருக்கிற இந்த கூடுதல் வசதிகள் என்பதை செய்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை ஏற்று செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்தம்பாளையம், தாலியூர், இருபத்தி நாலு வீரபாண்டி, நாலு வீரபாண்டி, அணைக்கட்டு, சோமயம்பாளையம் மற்றும் கூடலூர், கவுண்டம்பாளையம் ஆகிய பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வருகிற மருத்துவமனைகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த வாரம்தான் ஒரு பதினோரு மருத்துவர்களும் கூடுதலாக நியமிக்கப்பட்டு மிக சிறப்பான வகையில் எல்லா மருத்துவமனைகளிலும் பயன்பாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் அவர் கோரியிருக்கிற வசதிகளை எதிர்காலத்தில் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார்.
கோவை மாநகராட்சி பன்னிரெண்டாவது வார்டு சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லை. ஒரு ஆண்டாக மருத்துவர்கள் அங்கு வருவதில்லை. ஆகவே அந்த மருத்துவரை நியமிக்கப்படுவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்களில் திறந்து வைக்கப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையிலான டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் சார்பில் மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் ஆகிய பணியிடங்கள் நிரப்பும் பணிகள் நடைபெற்று மருத்துவமனைகள் எல்லாம் சிறப்பாக பயன்பாட்டில் இருக்கிறது. அண்மையில் நான் கோவைக்கு சென்றிருந்த போது கோவையில் இருக்கிற நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் ஒரு ஐந்தாறை ஆய்வு செய்ததில் எல்லா இடங்களிலும் மருத்துவர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல நகராட்சி துறைக்கு சொல்லி எந்த மருத்துவ நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர் இல்லையோ அந்த மருத்துவர் நியமிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரூபி மனோகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரி அரசு மருத்துவமனை நூறாண்டு பழமையான கட்டிடம் தற்போது இடிக்கப்பட்டுள்ளது. புதிய கட்டடம், அதாவது ஆண்களும் பெண்களும் ஒரே கட்டடத்தில் மோசமான நிலையில் இருக்கு. புதிய கட்டடம் கட்டுவதற்கு அரசு முன் வருமா? அதுபோல அமைச்சர் அவர்கள் தேசிய நெடுஞ்சாலையிலே விபத்து பிரிவு ஒரு ஒரு மருத்துவமனை கட்டித் தருவதாக மக்களிடம் வாக்குறுதி அளித்தார். அதுவும் கட்டித் தருவாரா? தாங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரியை பொறுத்தவரை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்பது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு விபத்து பிரிவு கட்டிடம் ஒன்று, ஒரு அமைப்பு ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்காக நிதி ஆதாரத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிற நிலையில் மிக விரைவில் அது செய்து தரப்படும். அதேபோல் கடந்த ஆண்டுதான் அதே நாங்குநேரி மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து பல்வேறு வசதிகள் கொண்ட கூடுதல் கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இன்னும் அவர் எந்த அளவுக்கு புதிய கட்டிடங்கள் வேண்டும் என்று கேட்கிறாரோ அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் மதுராந்தகம் ஒன்றியத்தில் ஈசூர், பூதூர், வீராணக்குன்னம், தச்சூர் என்ற ப- பல பகுதிகளில் முப்பதாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றார்கள். அவர்கள் சிகிச்சை பெற வேண்டும் என்றால் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜமில் என்றத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அவர்களின் நலனை கருதி வீராணக்குளத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கு அரசு முன்வருமா என்று தங்களின் வாயிலாக மாண்புமிகு பே- அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முப்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட பகுதியில் எங்கேயாவது ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை என்று கண்டறியப்படுமானால் நிச்சயம் ஏற்கனவே நான் நேற்றைக்கும் சொன்னதைப் போல கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சரை நேரில் சந்தித்து ஒரு ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய பகுதியில் ஆய்வு செய்து முப்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாதிருப்பின் அங்கே புதிதாக அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பூர் மாநகராட்சி திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் உள்ள பதினைந்து வேலம்பாளையம் பகுதியிலே அமைந்துள்ள ஜெய்கா திட்டத்தின் மூலம் ஒரு மருத்துவமனை அமைக்கப்பட்டு அது இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வராத நிலையில் உள்ளது.
நாலு பேர் கேட்டு.
இரண்டு கேட்டால் ஜிஹெச்சுக்கு செல்வதற்கு அங்கே இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள காரணத்தினால் அந்த அரசு மருத்துவமனை பணிகள் முடிவுற்று இன்றைக்கு பணிக்கு வராத காரணத்தினால் அது எப்பொழுது அந்த அரசு மனை பயன்பாட்டுக்கு வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் டெல்லிக்கு சென்று அங்கே இருந்த ஆம் ஆத்மி மொபைலா கிளினிக்ஸை பார்த்துவிட்டு வந்ததற்கு பிறகு நூத்தி பத்து விதியில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் அறுபத்தி மூன்று நகராட்சிகளில் எழுநூத்தி எட்டு மருத்துவமனைகள் அமையும் என்று அறிவித்து அறிவித்த ஒரே ஆண்டில் ஐநூறு மருத்துவமனைகளை திறந்து வைத்தார்கள்.
இது கிடையாது. சும்மா அவங்க பாவம் உட்காருங்க.
அதில் ஒரு இருநூத்தி எட்டு மருத்துவமனைகளுக்குரிய இடங்கள் தேர்வு செய்யப்படுவதில் இருந்த அந்த கால தாமதத்தை தவிர்த்து இப்போது இருநூத்தி எட்டு இடங்களிலும் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக பணியாளர்கள் நியமிக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இன்னும் ஒரு பத்து அல்லது பதினைந்து நாட்களுக்குள் இந்த இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களிலும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக அது பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மான்ராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதிக்குட்பட்ட வத்திராயிருப்பு தாலுகாவானது வத்திராயிருப்பு, எஸ் கொடிக்குளம், டபிள்யூ புதுப்பட்டி, சுந்தரபாண்டியம் ஆகிய பேரூராட்சிகளும் வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளாகும். இங்கே சுமார் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர்.
நாளைக்கு
இங்குள்ள தொழிலாளர்கள் இஎஸ்ஐ மருந்தகத்துக்கு செல்ல வேண்டுமானால் சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் இஎஸ்ஐ மருந்தகத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எனவே தனி தாலுகாவாக அறிவிக்கப்பட்டுள்ள வத்திராயிருப்புக்கு தனியாக ஒரு இஎஸ்ஐ மருந்தகம் அமைத்து தருவாரா என மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இஎஸ்ஐ மருத்துவமனைகள் அமைப்பது என்பது தொழிலாளர் நலத்துறையை சார்ந்தது. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று இஎஸ்ஐ மருத்துவ நிர்வாகத்தை கவனிக்கிற தொழிலாளர் நலத்துறைக்கு அந்த அவருடைய கருத்து பரிந்துரைக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரிஷிவந்தியம் தொகுதிக்கு உட்பட்ட வானாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு கழக ஆட்சியில்தான் தனி தாலுகா அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இங்குள்ள பொதுமக்கள் மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அருகில் உள்ள திருக்கோவிலூர், சங்கராபுரம் செல்ல வேண்டிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே வானாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு முப்பது படுக்கைகள் கொண்ட தாலுகா மருத்துவமனை அமைக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருக்கோவிலூர் பகுதியில் இருக்கிற மருத்துவமனை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு பல்வேறு அந்த பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல அவர் பகுதியில் இருக்கிற அந்த மருத்துவமனை தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள், குறிப்பாக அதற்கான விதிமுறைகள் இடம் கொடுப்பின் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் அறுபத்தி ஆறு. மாண்புமிகு உறுப்பினர் வி பி கந்தசாமி, மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.